ஆளில்லா அத்தங்கர அதுக்கு இப்போ என்னங்கிற.
உண்மையில ஆத்தங்கரை தான் இது, ஆறு ஓடுது.
இப்படிதான்.
கொடுமைப்படும் அப்பா அழுகையில் ஏமா. குட் மார்னிங் காய்ஸ். இப்போ நம்ம வாகமோன்லேருந்து கிளம்ப போகிறோம். ஸோ நேற்று நைட்டு வந்து ஒரு சூப்பரான வீட்டில் வந்து தங்கிட்டு அப்படியே இன்றைக்கி வந்து நம்ம சென்னை பார்த்து கிளம்ப போகிறோம். நம்ம நேற்றே எக்ஸ்டெண்ட் பண்ணோம், ஆனால் இன்றைக்குமே எக்ஸ்டெண்ட் பண்ணி இன்றைக்கி நைட்டு தான் நம்ம சென்னை போய் ரீச் ஆக போகிறோம். வாங்க அப்படியே கிளம்பலாம். இந்த அழகான வீட்டிலேருந்து தான் இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். ஹிட்லர் கூட்டிட்டு அங்கே பாருங்க, ஹிட்லர் இறங்கிட்டான். இங்கேருந்து கிளம்பவே மனசு இல்லை. ஏன்னா பாருங்களேன், வாகமோன் எவ்வளோ அழகா இருக்கு. நம்மளை சுற்றி மலை, அங்கங்கே தான் வீடும் இருக்கா. ஆ ரொம்ப அமைதியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் நேற்று நைட்டும் கூட. இன்னைக்கு மார்னிங் ரொம்ப அழகாக எந்திரிச்சு ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம சென்னையை நோக்கி கிளம்ப போகிறோம். பேசாமல் இங்கேயே ஒரு வீடை வாங்கி தங்கிடலாமான்னு இருக்குது. ஆனால் பிஸ்னஸ்லாம் பார்க்கணுமே, அதனால அப்படியே கிளம்பியாச்சு. இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். அம்மா பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்காங்க. பாருங்க, உங்களுக்கு இந்த பியூட்டியை காட்டுறோம் பாருங்க. அப்படியே பொறுமையாக பார்த்துட்டு வாங்க. அவ்வளோதான், நம்ம தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே கிளம்புவோம். நீங்களும் நானும் மேட்ச் மேட்ச்.
Match match.
உன்னோட கலரும் என்னோட ட்ரெஸ்ல வருது கொஞ்சம்.
Okay
Okay, match match.
Okay, எப்படி எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஹாப்பியா ஃபீல் பண்றேன்.
ஹாப்பியா ஃபீல் பண்றோம்.
எஸ், ஆனா எனக்கு கொஞ்சம் சுகம்ஸ் தான்.
ஒன்னே ஒண்ணு எத்த
ஏன்னா கடவுள் இதெல்லாம் எத்தனை பேர் கொடுப்பா அந்த வாய்ப்பை?
சொல்லுங்க. இது
என்னன்னா எங்க போய் ஜாலியா சுத்தினாலும் எப்படா வீட்டுக்கு போவோம்னு ஒரு ஃபீல் வரும். அது பாத்தீங்களா, அது எனக்கு இன்னைக்கு வந்துச்சு.
ஏன்
ஆமா.
வீட்டுக்கு போகணும். அது என்னவோ தெரில, எங்க சுத்தினாலும் நம்ம வீடு அப்படி, நம்ம வீடு, நம்ம நம்ம ஊரு அது வேறதான். அந்த எண்ணம் இப்போ வந்துருக்குது, வீட்டுக்கு போகணும் அப்படின்னு தோணிச்சு.
எனக்கெல்லாம் வரலப்பா. ஜாலியா எங்கேயோ விட்டாலும் நான் சாப்பிட்டுட்டு அப்படியே இருந்தேன்.
ஆ நமக்குன்னு ஒரு தொழில் இருக்குது, நம்மளை நம்பி அவ்வளோ கஸ்டமர்ஸ்
பிஸ்னஸ் இருக்கு.
ஆமா, அங்க போய் சம்பாதிச்சோம்னா தான் மறுபடியும் இன்னொரு இன்னொரு இதுக்கு வர முடியும்.
இருக்காங்க, அதெல்லாம் பார்க்கணும்ல.
பூச்சி.
ஆ கொழுப்பு இவளுக்கு, கொழுப்பு இவளுக்கு.
சரி சரி வாங்க கிளம்பலாம், டைம் ஆகுது.
கிளம்பலாமா?
போலாம் போலாம், வியாபாரத்தை பார்க்கணும்.
ஓகே,
இருந்தாலும் அதை தாண்டி ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டோம்.
தீபாவளிக்கு வருவோம் திரும்பவும்.
ஆமாம்,
ஆமா, அடுத்து தீபாவளி டூர்.
இதோட தீபாவளிக்கு
வழக்கம் போல் அம்மா சொல்கிறது தான், பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள், இறைவனுக்கு நன்றிகள், நம்மாழ்வார் இயற்கை சந்தை வாடிக்கையாளர்களுக்கு மிக மிக நன்றிகள்.
ம் ம்
ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது.
ஏ வெயில் வந்துச்சு, வாகமன்ல வெயில்
அப்புறம் நம்மளோட யூடியூபு Pooja's Kitchen சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள்.
இப்பதான் மழை பெஞ்சுது.
இன்னும் எல்லா சேனல் நாலஞ்சு சே நாலு சேனல் இருக்குது நம்மளுக்கு. எல்லா சேனல் சப்ஸ்கிரைபருக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றிகள்.
இப்பதானே நீங்க இருட்டி பாத்தீங்க, அப்படியே சுருக்குன்னு வெயில் அடிக்குது, திரும்பவும் மழை பெய்யுது, திரும்பவும் மிஸ்ட் வருது.
செம்மையா அதுதான் கிளைமேட் இங்க.
இப்படிதாங்க இருக்கு வாகமோனே.
இந்த பாரு, அப்படியே அப்படியே குறையுது பாரு, அப்படியே குறையுது
ம் இப்போ
ஆஹ் இப்ப
பாரு, அப்படியே குறையுது
பாருங்க
அப்படியே குறையுது.
பாரு.
அப்படியே வருது. இதுதான் செம்மையா இருக்குது. இது தண்ணி குடிச்சிரு.
Bye bye Kerala.
Bye bye Kerala Vagamon.
பாருங்க, இதெல்லாம் வந்து வரவங்க காரை வந்து படுத்துக்கினே ஓட்ட கத்துக்கணும். இந்த பாருங்க, இப்ப பாருங்க, படுத்துக்கினே ஓட்டுற பாருங்க, தெரியுதா?
ஆ.
நம்ம இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இதை விட படுத்துக்கிட்டே போவோம். வண்டி இப்படி அப்படியே நடக்கிற மாதிரி இருக்கும். இது பாருங்க,
ஏன்னா இங்க ஊரே இப்படிதான் இருக்கு கைஸ். கிளைமேட் எவ்வளவு அழகா இருந்தாலுமே ஒரு சில இடத்துல ரோடு இப்படிதான் இருக்கு.
ம்
என்ன பண்றது, அதுக்குதான் ஆஃப் ரோடு ஜீப்பு.
நாங்க ஜீப்ல போனது வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ்.
நம்ம வண்டி ஆஃப் ரோடு மாதிரி தான் போகுது.
இது பாருங்க, நடுவுல ஆஃப் ரோடு வருது பாருங்க.
நம்ம காரே ஆஃப் ரோட்ல தான் போகுது.
இது குண்டுக்குழி, குண்டுக்குழி,
ஆ, குண்டுக்குழி ஏக்கம் குயிக் பண்ணலாம்,
குயிப்பள்ளம்.
குழிப்பள்ளம்.
குயிக் பண்ணலாம் ஆக்கம்.
இதுல கூட கார்ல அந்த அளவுக்கு குலுக்கல் தெரியல.
ஷேக் இல்ல. ஆமா, ஜீப்ல ஷேக்.
ஜீப்ல நேரம் என்னடி
ஆஃப் ஆயிடுச்சு.
பயந்துட்டேன்.
நீ பேந்துருவியே.
ஆ
வா
அந்த இடம் பள்ளம், அந்த மேடு இருக்குல்ல, அதனால அப்படியே வந்து கொஞ்சம் பிடிச்சிருச்சு.
என்னடா ஹிட்லர்.
தம்பி பயலே. நாங்க அங்க இருந்து கிளம்பி அப்படியே சாப்பிட வந்தாச்சு.
ஆமா, தரமா
நேத்து சாப்பிட்ட அதே சின்ன ஹோட்டலுக்கு வந்திருக்கோம். ஏன்னா நேத்து எங்களுக்கு மீல்ஸ் ரொம்ப பிடிச்சிருச்சா, ஓகே டிஃபனும் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
இந்தா ஆ
வர்ஷா எப்படி இருக்கு?
சாம்பார்லாம் நல்லா இருக்கு.
வர்ஷா இட்லி சொல்லியிருக்கா.
சட்னி தான் கொஞ்சம் தண்ணி அதிகமா ஊத்திடுங்க.
ஆஹ் கூட்டத்தை பார்த்து ஊத்துறா தண்ணின்னு ஊத்திருப்பாங்க போல.
இல்ல, தண்ணியில கொஞ்சம் சட்னி ஊத்திக்கிச்சு
ஆ ஆ பட்டுந்தா.
ஆஹ் கீ ரோஸ்ட்
சாம்பார் நல்லா இருக்கு.
ம் எங்களுக்குலாம் இன்னும் வரல. நல்லா இருக்கு சாம்பார், சூப்பரா இருக்கு.
அவர்கிட்ட சாம்பார் கேட்டோம், அம்மா நேரம் ஆகுது.
சரி காய்ஸ், இப்போ நம்ம வந்து நான் என்ன சொன்னேன்னா கீ ரோஸ்ட்டும்
பாத்தியா? இந்த இந்த கறி எனக்கு வச்சா அது ஆப்பத்தை
சிக்கன் கறியும் சொன்னோம். செம்மையா இருக்கு காம்பினேஷன். நம்ம வீட்டில் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, தோசை சிக்கன் குழம்பு அந்த மாதிரி இருக்கு.
ஆ
டேஸ்ட் சூப்பரா பண்ணியிருக்காங்க. வர்ஷா இட்லி, அம்மா பூரி தான் சொல்றாங்க, பூரி சொல்லி சாப்பிட்டுருக்காங்க. அப்பா வந்து இடியாப்பம் ஆப்பம் முட்டைக்கறி சாப்பிட்டாரு. சூப்பரா இருக்கு, எல்லாமே டேஸ்ட் நல்லா இருக்கு. கண்டிப்பா இந்த ஹோட்டலுக்கு நீங்க வரலாம். ஆனா என்ன கொஞ்சம் ரஷ்ஷா இருக்கு. ஏன்னா டேஸ்ட் நல்லா இருக்கவே தானே ரஷ்ஷா இருக்கு. சூப்பரா இருக்கு, நீங்களும் கண்டிப்பா வாங்க.
Rush service late.
வாகமோல சின்னூஸ் ஹோட்டல்.
ஆமா, சர்வீஸ் சரியில்லை.
சர்வீஸ் சரியில்லை, ஏன்னா இவங்களால மேனேஜ் பண்ண முடியல. இன்னும் கொஞ்சம் ஆள் போட்டு கூட மேனேஜ் பண்ணலாம். கொஞ்சம் லேட்டா வருது, ஆனாலும் சூப்பரா இருக்கு taste.
Twenty minutes later.
ஓ என்ன பண்றீங்க?
சாக்லேட்ஸு நல்லதா கேட்குறோம்.
இது எல்லா நட்ஸும் dry dry nuts dry fruits எல்லாமே போட்டது.
ம்
அதான் நாங்கள் மொத்தமாக எடுக்கிறோம், கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க. இருக்கிறதுல இதுதான் விலை அதிகம்.
என்ன மேம்
காட்டுங்க அந்த சாக்லேட்டை காட்டுங்க.
சூப்பராக இருக்குது.
இது பாருங்க, பிஸ்தா பாதாம் பிஸ்தா ஃப்ளேவரு.
உள்ள எல்லாம் ட்ரை ஃப்ரூட்ஸும் இருக்கும்.
ம் செம்மையா இருக்கு.
எல்லாருக்கும் கொடுக்கணும் இல்லையா?
ம்
ம் நம்மளோட ஸ்டாஃப்க்கெல்லாம் வாங்குறாங்க.
ம்
அண்ட் வீட்டு பக்கத்துல முக்கியமா ஆன்ட்டி அங்கிளுக்கு
அதுக்கு வந்து நல்லதாக கேட்குறோம். ம் இது இதுவும் சேமா?
இல்லைம்மா
அதெல்லாம் இந்த இந்த குவாலிட்டி. அது பெதாம் வச்சிருக்கு, ஒரு ஒன்றில் பிஸ்தா வச்சிருக்கு, ஒரு இடத்துல மற்ற நட்ஸ் வச்சிருக்கு.
இது எல்லாம் மிக்சடு.
அது மிக்சடு.
இது எடுத்துக்கலாம். எத்தனை?
எத்தனை கனெக்ட் பண்ணோன்னு நம்மளோட ஸ்டாஃப் ஆறு பேர்.
ம் மாயா ஒன்று, ஏழு, எட்டு.
அப்புறம் ஆன்ட்டி அங்கிள், அப்பாக்கு ஒன்பது, அப்பாக்கு வந்து எத்தனை கேட்டுக்கலாம்.
ம்
காய்ஸ், அடுத்த அம்மா வந்து டீ தூள் பாக்குறாங்க. எவ்வளோமா வருது இதெல்லாம்?
ஒரு கிலோ நூற்றி ஐம்பதுன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் நல்லா இருக்குமான்னு எனக்கு தெரில. கிலோ நூற்றி ஐம்பதுன்றாங்க.
ம் ஒன்று எடுத்துரு, மேலேருந்து மேலேருந்து ஒன்று எடுத்து
அதனால தான் இல்லை வச்சுக்கோங்க, வைங்க வைங்க வைங்க.
சரி, இது போட்டால் கொதிச்சாதான் ஸ்ட்ராங் வருமா?
பத்தா இருக்கட்டும்ங்கிறீங்களா?
இல்லை இல்லை, போட்டால் உடனே ஸ்டாண்ட் வரும்.
ஆ போட்ட உடனே ஸ்ட்ராங்.
அதை எடுத்துக்கலாம் வீட்டு. இது கொஞ்சம் க கசப்பு மாதிரி இருக்கு.
ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இதில் ரேட் ஒட்டலை, அவ்வளோதான்.
காய்ஸ், ஒயின் ஒயின் வாங்கியாச்சு.
இந்தடா
எப்போ நாங்கள் ஹில் ஸ்டேஷன் வந்தாலும் ஒயின்
பப்பாயா சோப் ஒன்று எனக்கு எனக்கு
ம்
வாங்கிடுவோம். ஸோ ஒயின் வாங்கியாச்சு.
இதே இதெல்லாம் நல்லா இருக்குமா?
இந்தையா?
யாராவது வருமானாலும் கொடுத்து விட்டுரு.
ஆ ஆ
என் பேரெல்லாம் போட்டிருக்கு அதில், பிஜு.
எல்லாருக்கும் கொடுக்க டீ தூள், சாக்லேட்ஸ், அதுக்கப்புறம் ப்ளம் பழம்
இது உங்கள் நம்பரா?
இதெல்லாம் என் நம்பரு. நான்
இதெல்லாம்
சரி,
பேர் பேர் போட்டு
வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு இப்போ எல்லாத்தையுமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க சென்னை கிளம்ப. சேஃபாக இவங்களே பேக் பண்ணியும் கொடுத்துட்றாங்க காய்ஸ்.
டீ தூள் ஹோல்சேல் போட்டிருக்கிறேன் ஞாபகத்துக்கு.
சாக்லேட்ஸ்.
ஏப்பா இருடா, ஏமா நான் வெளியே போயிடுறேன்டா தங்கம். என்னை இடிச்சு ஐயோ நான் போயிடுறேன் இரியா.
கையில் ஆறணும் இல்லை? டீ தூள் ஃப்ரீ.
முட்டை கடலைக்கறி ஆனும்.
காய்ஸ், இடம் பத்தலை எங்களுக்கு நாங்கள் ஷாப்பிங் பண்ணதுல. ஏன்னா எங்களுக்கோட பேகுக்கே சரியா இருக்கு, இடம் பிடிக்காம வச்சிட்டு இருக்கோம்.
இந்தப்பா அம்மு.
இந்த ஊர்ல நாங்க எதை தான் அழகுன்னு சொல்றது, எல்லாமே அழகா இருக்கு. இப்ப நாங்க ஒரு லொகேஷன் பார்த்து நின்றுட்டு இருக்கோம். இங்க பாருங்க,
ஆளில்லா அத்தங்கர அதுக்கு இப்போ என்னங்குற?
அதுக்கு இப்போ என்னங்குறா. உண்மையில ஆத்தங்கரை தான் இது, ஆறு ஓடுது.
இப்படிதான் இப்படிதான்.
நைஸ், நம்ம கிளம்பிட்டோம். அவ்வளோதான். சரியான டான்ஸ் இதெல்லாம் நீங்கள் வந்து ரீல்ஸ் அண்ட் ஷார்ட்ஸில் பார்ப்பீங்க. அப்பா மூச்சே வாங்குது.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
ஜெய், நான் விண்டோ சீட்ல உட்காந்துக்கிறேன் ஜெய், ப்ளீஸ்.
நடு ரோட்ல நின்று நடு ரோட்ல நின்று தரமாட்டு ஆடணும்.
விண்டோ சீட்ல உட்காந்துக்கிறேன்.
செம்மையா இருந்துச்சு.
ஆடினோம்.
ஆடினோம், அதுதான் ஆடினோம் தான் சொன்னேன். அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நிறைய ரீல்ஸ் எடுத்தோம். அம்மா அப்பாவும் அவங்க தனியாக டூயட் பாடினாங்க, நாங்கள் ரீல்ஸ் எடுத்தோம்.
ஆமா ஆமா.
செம்மையாக இருந்துச்சு.
கழுவிட்டோமா, அது ரத்தம் தான் அது.
ம்
நான் தம்பி அட்டைப்பூச்சி கடிச்சிருச்சு இந்த இடத்துல.
ரத்தம் வந்துச்சு.
காஞ்சே போச்சு, காஞ்சி போச்சு.
ஆ
ம்
இப்போ கழுவிட்டு வந்துட்டேன் ஃப்ரெஷ்ஷாக.
அதுவே உறிஞ்சிட்டு அதுவே கீழே போயிட்டு இருக்குது.
ம்
நம்ம காலில் கூட ஒட்டின்னு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குஜா.
ம் உஷாரா இருக்கணும். வால்பாறையெல்லாம் சரியா கடிச்சுது.
உன்னை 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 பார்த்து சிரிச்சாங்களாக்கும்.
கைஸ், இங்கே ஆன் the வேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடை ஒன்று பார்த்தோம். சுட சுட நேந்திரம் சிப்ஸ் போட்டிருந்தாங்க. நல்லா வாங்கிட்டோம், சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. அந்த தேங்காய் எண்ணெய் வாசனை அப்படி வருது. ஸோ நம்ம ஃபேமிலிலாம் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. ஹாய்.
ஹாய், சுட சுட சிப்ஸ் சாப்பிட்றோங்க. செம்மையா இருக்கு. பக்கத்துல அல்வா வேற சைட் டிஷ்க்கு.
ம்
சூப்பரா இருந்துச்சு அல்வா.
காம்பினேஷன் நல்லா இருக்குது. சிப்ஸ் கொஞ்சம் அல்வா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு அதை சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா குமளிக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கோம். இன்னும் நமக்கு வீட்டுக்கு போகிறதுக்கு பதிமூணு மணி நேரம் காட்டுது. ரொம்ப ஒரு பதினாறு மணி நேரம் கண்டிப்பாக எடுத்துக்கும். சுவிட்சா போகிறது, சாப்பிட்றதுன்னு நிறைய விஷயங்கள் நடக்கும். இதோ பாருங்க, அதுக்குள்ள டீ பிரேக் விட்டாச்சு. அங்கே அங்கிள் கிட்ட வந்து டீ சொல்லியிருக்கோம். அடுத்து அதை சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு சென்னையை நோக்கி போகலாம். சாப்பிட்றதுக்கு நிறுத்துவோம். அடுத்து இன்னும் பல விஷயங்கள் பார்ப்பீங்க.
சிப்ஸு சூப்பராக இருக்குது.
அங்க நேந்திரம் பழம் இருக்கு, போய் பார்த்துட்டு.
காட்டு காட்டு, அங்கேயே காட்டு.
ம் அங்கே வச்சிருக்காங்க பாருங்க.
நேந்திரங்காய்.
ம்
ம்
கைஸ், நேந்திரம் சிப்ஸு ஃப்ரெஷ்ஷாக போடுறாங்க. அங்கே பாருங்கள், அழகாக அது பொரியுது போய் போட்ட உடனே.
மாஸ்டர் யூடியூப்ல வரலாம்ல.
எங்க போனாலும் ஒரு பையோட வரீங்க. என்ன வாங்குனீங்க?
சிப்ஸு நம்மகிட்ட வேலை செய்கிறவங்கலாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் நேந்திரம் சிப்ஸு இப்போ ஃப்ரெஷ்ஷாக போட்டாங்க.
ஆமா,
வீடியோவில் காட்டினேன்ல, அங்கே தான் வாங்கணும்.
ம் ம் ஓகே.
பூஜா, இனிமேல் நமக்கு கண்ணை கட்டக்கூடாது. இவங்க ரெண்டு பேரும் தான் கண்ணை கட்டி கூப்பிட்டு போகணும்.
ஹிட்லர் ஹிட்லர் ஆனால் பாவம், எவ்வளோ லோடு தெரியுமா இருக்கு அவனுக்குள்ள.
குழந்தைங்க மாதிரி நம்ம எது வெயிட் லோடு மேன் மாதிரி இறக்கும் போது பாருங்க.
லோன் ஆட்டோ மாதிரி ஆகிட்டோம் இப்போ.
Three hours later.
Guys, அடுத்து நம்ம சோறு சாப்பிட ஹோட்டல் பேர் தெரியலையே,
ஹோட்டல் போய் தெருல விட்டு
என்ன
ஹோட்டல் பேர் சுத்தி முத்தி சரி வெளியே போய் சொல்றேன். சாப்பிட வந்தோம். நாங்கள் சிக்கன் ரைஸ் சொல்லியிருக்கோம். ஒரு சிக்கன் ரைஸை ஒன் பை த்ரீன்னு போட்டுன்னு இருக்கோம்.
குருமாவை சுண்ட வச்சு கொடுத்த மாதிரி இருக்குது பாரு.
அம்மாவும் அப்பாவும் வந்து மீல்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, வெஜ் மீல்ஸ். நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்றோம்.
நாங்க ஃப்ரைட் ரைஸ்.
ஏன்னா எங்களுக்கு அவ்வளோவா பசி இல்லை, சிப்ஸ் எல்லாம் சாப்பிட்டது. ஸோ அதனால ஒன் பை த்ரீ போட்டுட்டோம். ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம். ஹோட்டல் பேர் வெளியே போய் சொல்கிறேன்.
நம்ம தேனி வந்துட்டோம்.
ஆமாம், தேனியில் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். டக்குனு முழிச்சுக்கிறேன்.
Three hours later.
டேய்
காளான் காளான்.
நான் வந்துடுவேன், அதான் இன்னைக்கு வந்துடுவேன், நாளைக்கு காலையில் வரேன்.
அண்ணா இவ்வளோ ஃபுல் ஆயிட்டாங்க அதுங்காட்டியும்.
இந்தா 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 எல்லாம் பார்த்துக்கோங்க.
Guys, cheese dosa.
Cassata cheese dosa. Dosa என்னடா வடக்கா மாறிட்டீங்களா?
குடி குடி. Pepper roast.
Guys, புதுசாக ஒரு டிஷ்ஷு வந்து நான் ட்ரை பண்ணேன் இன்னைக்கு தான். எப்பவுமே தோசை இட்லி அப்படி சாப்பிட்றோம் இல்லையா, சீஸ் ஆம்லேட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. ட்ரை பண்ணேன். அடை தோசை மேலே சீஸை மட்டும் போட்டு கொடுத்துருக்காங்க.
நம்ம வீட்லயே ஐம்பத்தி நாலு ஐட்டம்ஸ் போட்டு அரைக்கிற அரைக்கிற மாவு இருக்குது. அது அது மேலே சீஸை துருவுனா
ஆனால் டேஸ்ட் ஓகே தான். ஆனால் கன்ஃபார்ம் இது அடை தோசை தான்.
அவங்களுக்கு ஒரு அடி. எல்லாரும் அடிச்சோம்ல, இருந்தாங்க உங்களுக்கு ஒரு அடி.
சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகிய உங்களுக்கு அடி. ஐயோ பலூன் போயிடுச்சு, தள்ளி தள்ளியா நொறுங்கிருச்சியா. காய்ஸ், இந்த பலூன் வந்து சங்கீதால கொடுத்தாங்க எங்களுக்கு. அதை வச்சு அடிச்சு விளையாடின்னு இருக்கோம்ல, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர். என் பலூன் உடஞ்சு போச்சு காய்ஸ். கொடுமை பண்ணும் அப்பா, அழுகையில் ஏமா டைட்டில் வச்சிருவோம். ஏறுங்க.
இதுதான் நம்மளோட ட்ரிப்போட vlog final பண்ணிக்கலாம். எண்ட் ஆஃப் the டே.
ஆமா
இதோட நாங்கள் சென்னை நோக்கி சேஃபாக வீட்டுக்கு போய் சேர்ந்துருப்போம். இந்நேரத்துக்கு நீங்கள் இந்த vlog பார்க்கும்போது அடுத்த vlogலேயும் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய வரும். இது வந்து எத்தனை மாதம் கழிச்சு போஸ்ட் ஆகும்னு தெ- தெரியல.
ஆமா
என்னால் முடிஞ்ச வரை ஜூன் ஃபிஃப்டீன்குள்ளே எல்லா vlog-ஐயும் போஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு வச்சிருக்கேன்.
ஆமா.
ஏன்னா இன்னைக்கு மே டுவெண்ட்டி த்ரீ.
ஏன்னா அக்டோபர் போன கொடைக்கானல் வீடியோவை இப்பதான் இதுக்கு முன்னாடி தான் ஒரு ஒரு வாரம் முன்னாடி போட்டிருக்குது பூஜா.
ஆமாம்,
இப்ப வந்து என்ன மேல போயிருக்கிறோம். வரலாம், டிசம்பர்ல வரலாம், டிசம்பர் எண்ட்ல.
இல்லை இல்லை வந்துடும் வந்துடும் கைஸ். நான் வந்து ஜூன் ஃபிஃப்டீன்குள்ளே கண்டிப்பாக போடுறதா இருக்கேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு என்னால் முடியுதுன்னு ட்ரை பண்ணுறேன். Okay, spread positivity, love you all. நிறைய நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, தொடர்ந்து இதே போல் சப்போர்ட் கொடுங்க. பாய்.